அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பெரும்பாலும் முருகன் கோவில்களில் வேலும் மயிலும் கொண்டு வரைந்துள்ள ஒரு சித்திரம் கல்வெட்டுகளில் காணப்படும். நம்மில் பலர் அதை கவனித்திருப்போம். ஓம் என்றும் வேல் என்றும் வரைந்திருப்பதால் ஏதோ மந்திரம் என்ற முக்கியத்துவம் கொடுத்து வணங்கிவிட்டு செல்வோம். இன்னும் சிலர் அதை பார்த்திருந்தாலும் படித்திருந்தாலும் அதன் மகிமை என்ன என்று தெரியாமலே இருந்திருப்போம். அதுதான் குமாரஸ்தவம். பாம்பன் சுவாமிகளால் அருளப்பட்ட சக்தி வாய்ந்த துதியாகும். முருகப்பெருமான் அருளை பெறுவதற்கு நமக்கு மகான்கள் அருளிய பதிகங்கள் நிறைய உண்டு. தினமும் ஓதும் கந்தசஷ்டி கவசம் நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசம். கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், பாம்பன் சுவாமிகள் அருளிய பதிகங்கள், வேல்மாறல் என்று ஏராளமாக தற்போது நமக்கு படிக்கவும் படித்து அனுபவித்து உணர்ந்து நன்மைகள் பெறவும் நமக்கு கிடைத்திருக்கின்றது. ஆனால் பாம்பன் சுவாமிகள் அருளிய எளிதான நம் வாழ்க்கையை மட்டுமல்ல நம் தலையெழுத்தையே மாற்றும் சக்தி வாய்ந்த மந்திரபூர்வமான துதிதான் இந்த குமாரஸ்தவம். வெறும் 44 வரிகள் கொண்டதுதான். படிப்பதற்கு சுலபமானது. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, கிருத்திகை, சஷ்டி ஆகிய ஏதாவது ஒரு நாளில் இதை படிக்க துவங்க வேண்டும். முதலில் கோவிலில் படிக்க வேண்டும். பின்பு நம் வீட்டு பூஜை அறையில் அமர்ந்து 8 முறை பாராயணம் செய்ய வேண்டும். அடுத்த நாள் முதல் தினமும் ஒரு முறை பாராயணம் செய்ய வேண்டும். வீட்டில் வேல் வைத்திருந்தால் தினமும் அபிஷேகம் செய்து இந்த துதியை பாராயணம் செய்ய வேண்டும். விரைவில் பலன் கிடைக்க வேண்டும் என்றால் 5 எண்ணெய் ஊற்றி தாமரை தண்டு திரை போட்டு 2 தீபம் ஏற்றி இதை பாராயணம் செய்வது நல்லது. இந்த குமாரஸ்தவம் படிப்பதால் முருகன் அருள் கிடைக்கும், எதிர்ப்புகள் பகை விலகும், தீய சக்திகள் எதுவும் நம்மை நெருங்காது, வாழ்வில் நிம்மதி ஏற்படும். எப்படிப்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கிவிடும். சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். வாழ்வில் பல அதிசய மாற்றங்கள் உண்டாகும். நடக்கவே நடக்காது என்ற காரியங்கள் கூட நடக்கும். எதிரிகள் நம் பக்கம் தலை வைத்து கூட படுக்க மாட்டார்கள். எதிர்ப்புகளையும் எதிரிகளையும் அடித்து துவம்சம் செய்யக்கூடிய ஆற்றல் இந்த பாடல் வரிகளுக்கு உண்டு. முருகனுடைய வேல் நம் வீட்டில் இருந்தாலே எந்த துஷ்ட சக்திகளும் நம் வாசல் படிக்கு உள்ளே நுழையவே முடியாது. அம்பாளின் கையால் முருகப்பெருமானுக்கு கொடுக்கப்பட்ட வேலுக்கு அப்படி ஒரு அபரிமிதமான சக்தி உண்டு. காலையில் குளித்து விட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றிவிட்டு தினம்தோறும் இந்த 44 வரிகளை மனதார ஒரே ஒரு முறை உச்சரித்தாலே போதும், எதிர்பாராத நன்மைகள் நடக்கும். வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்களை எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சல் கிடைக்கும். தொடர்ந்து 48 நாட்கள் இதை உச்சாடனம் செய்து வர நம்ப முடியாத மாற்றம் வாழ்வில் நடக்கும். இதில் துளியளவும் சந்தேகமில்லை. நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை செய்து பாருங்கள். நிச்சயம் முருகப்பெருமான் நம்மை கைவிட மாட்டார். ஏனெனில் இது முருகனின் மகிமையோடு வேலும் மயிலும் வள்ளி தெய்வானை ஆகியோரை போற்றி சிறப்பிக்கப்பட்டுள்ளது. தீராத நோயை தீர்த்து வைப்பதோடு வீடு மனை வாங்கும் யோகத்தையும் தந்தருள்வார். வியாபாரத்தில் மேன்மையையும் தருவார். இவ்வளவு பலன்களை தரும் சக்தி வாய்ந்த மந்திரபூர்வமான எளிமையான குமாரஸ்தவத்தை பாராயணம் செய்து சகல யோகங்களையும் பெற்றிடலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகன் திருவடிகளே சரணம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.